இன்னைக்கு நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஃபுட் அப்புறம் பாரம்பரிய ஃபுட் செய்ய போகிறோம். அரை அரை கிலோ வேர்க்கடலை,
அரை கிலோ நாட்டு சர்க்கரை,
ஏலக்காய் தூள் ஐம்பது கிராமு.
இப்போ பானால வச்சுட்டு வேர்க்கடலையை போட்டுட்டு மிதமான சூட்டில் வறுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்தாச்சு. கரங்கொட்டையை எடுத்து இறக்கி இப்போ வேர்க்கடலை மேலே இருக்கிற தோலை நீக்கிக்கலாம். இப்போ தோல் நீக்கியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அது கூட நாட்டு சக்கரை கொட்டிக்கலாம். அடுத்தது ஏலக்காய் ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கும்பலாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். இதை இப்போ உருண்டை வச்சு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சாச்சு. திருவண்ண தேங்காயை தட்டில் கொட்டிக்கலாம். இந்த உருண்டை மேலே தேங்காய் திருவண்ணத்தை நல்லா தடவி விட்டுக்கலாம். கடையில் கண்டதை வாங்கி சாப்பிடாதீங்க. இதுமாரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இயற்கையாக இயற்கையாக உங்கள் உடம்புக்கு ஹெல்த்தி தரும். அவ்வளோதான், முடிஞ்சது. நம்ம சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. இதாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இதாங்கம்மா சாப்பிட்டு பாருங்க.
சூப்பர்.